வணக்கங்க. முதல்ல இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்த்ததுக்கு நன்றி. இன்றைய rasi palan, மாத rasi palan, குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள் கிடைத்திட இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கங்க. guru peyarchi palangal. கடகராசி அன்பர்களே, இந்த வருடம் குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு இடம்பெறுகிறார். புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்றாம் இரண்டாம் மூன்றாம் நான்காம் பாதங்கள், ஆயில்யம் ஒன்று ரெண்டு மூன்றாம் நான்காம் பாதங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகிறது, என்னென்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி பார்ப்போங்க. நான்காம் இடத்திற்கு குரு செல்வது மிகவும் சிறப்பான பலன்களை தருவதாக அமைகிறது. தங்கள் மதிப்பு செல்வாக்கு உயரக்கூடிய காலமாகும். இதுவரை இருந்து வந்த உடல் பாதிப்புகள் குறையும். குறிப்பாக நரம்பு சம்பந்தப்பட்ட கை கால்களில் இருந்து வந்த குறைபாடுகள், வலிகள் எல்லாம் இப்ப நீங்கிரும். இளைய உடன்பிறப்புகளின் ஆதரவை பெற்று வந்த தங்களுக்கு தாயார் மற்றும் உறவினர்களின் ஆதரவும் பாசமும் நேசமும் கூடும். தாய்வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடும். புது வீடு கட்டி குடியேறலாம். விரும்பியபடி வீடு கட்டி குடியேறும் பாக்கியம் உண்டு. வண்டி வாகனம் வாங்குவீர்கள். பழைய வண்டியை மாற்றி நான்கு சக்கர வண்டி வாங்கும் யோகம் உண்டாகலாம். மாணவர்களின் கல்வித்தரம் உயரும். மேற்படிப்புக்கான அனுகூலமும் படிப்பில் நன்கில் தேர்ச்சி பெறும் யோகமும் உண்டாகலாம். நாம் உயர்வதற்கு மிக மிக முக்கியமான சுபகிரகம் குருவாகும். தங்கள் ஜாதகத்தில் ஏனைய கிரகங்களின் நிலை சற்று ஏறத்தாழ இருந்தாலும் கூட இவர் இருப்பிடம் நன்மை தரும் இடத்தில் இருந்தால் மிக உயர்வான நிலையை அடைய முடிகிறது. ஆசிரியர் துறையில் இருப்பவர்கள் மிகச்சிறந்த ஆசிரியர் என்ற பெயரும் பதவி உயர்வும் பெறுவார்கள். ரியல் எஸ்டேட், வீடு வாங்கி விற்பவர்கள் நல்ல லாபமும் பணவரமும் பெறக்கூடும். நன்னடத்தை உடையவராகவும் தான தர்மங்கள் செய்வதில் ஈடுபாட்டுடனும் செயல்படுவீங்க. பொது வாழ்வில் இருப்பவர்கள், அரசியல், ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் மிக முக்கிய பதவியில் உயர்ந்த பதவி வகிக்கக்கூடிய யோகம் உண்டாகலாம். சுபகிரகமான குரு பகவான் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானத்தின் பலனை ஊக்குவிப்பார். குருவுடன் சேர்ந்திருக்கும் கிரகங்களுக்கு வலிமை உண்டாகும். தன்னுடன் கூடிய பாவ கிரகங்களின் இயல்பையும் மாற்றக்கூடிய சக்தி படைத்தவர் குரு பகவான். பிறருக்கு சேவை செய்வதில் ஆர்வம் உடையவராகவும் உலக அறிவு பெற்றவராகவும் செயல்படுவீங்க. வியாபாரத்தில் தனலாபத்தை பெறுவீங்க. தொழிலில் இடமாற்றம் இருந்து கொண்டே இருக்கும். தங்கள் மூலமாக தாயாருக்கும் தாயார் மூலமாக தங்களுக்கும் அனுகூலங்களும் நன்மைகளும் உண்டாகும். தாயார் மீது தகப்பனார் மிகுந்த அக்கறையுடன் செயல்படுவார். புனித யாத்திரை, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்லும் பாக்கியம் உண்டாகலாம். குரு பார்க்க கோடி நன்மை உண்டாகும். குருவின் பார்வை தங்கள் ராசிக்கு எட்டாம் பத்தாம் பனிரெண்டாம் இடங்களை பார்க்கிறது. வெளிநாட்டின் தொடர்பு சம்பந்தமான தொழில்கள் அமையக்கூடும். வெளிநாடு செல்வதற்கான செலவுகள் உண்டாகலாம். வெளிநாட்டு பொருட்கள் வீட்டிற்கு வந்து சேரும். தொழிலுக்காக முதலீடு செய்து தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். குரு பார்வை விழுவதால் தொழிலில் இருந்த குறைபாடுகள் நீங்கும். ஆலய பணிகளுக்காக செலவு செய்வீங்க. துன்பங்கள் வரும்போது தெய்வ அனுகிரகத்தால் அத்துன்பங்கள் விலகும்.
தங்கள் ஜாதகத்தில் குருவானவர் பாவ கிரகங்களுடன் சேர்ந்தோ பாவ கிரகங்களின் மத்தியிலோ இருந்தால் குரு அருளை பெற யானையை வணங்குவதும் யானைக்கு உணவளிப்பதும் நல்லது. யானைக்கு அடுத்தபடியாக பசுவிற்கு உணவளிப்பதாலும் குரு அருளை பெறலாம். தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது, நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் மேலும் மிக நல்ல பலன்களை தருவதாக அமைதுங்க. கோவிலில் ஐயருக்கு வஸ்திர தானம் செய்வதாலும் நன்மை தரும். கடகராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்தோம். மீண்டும் பல நல்ல பதிவுகளுடன் தங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.